ஓம் நமசிவாய. நம்ம எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிடுறோம் அப்படின்றதுக்கான ஒரு கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் சனத்குமார் அப்படின்ற முனிவர் இருந்தார். அவர் ஆசையே இல்லாதவர். அது மட்டும் இல்லாமல் மகா ஞானி, மிகப்பெரிய ஞானத்தை கொண்ட ஒரு ஞானி அவர். அவர் பிரம்மாவோட புத்திரன். அப்படி இருக்கக்கூடிய அவரை சோதிக்கணும் அப்படின்னு நம்ம பார்வதி தேவி ஆசைப்பட்டாங்க. அதனால சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவர் முன்னாடி தோன்றினாங்க. ஆனால் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் பார்த்த சனத்குமார் அவங்கள கண்டுக்கவே இல்லையாம். அவர் வாட்டில் அவர் வேலையை செஞ்சிட்டு இருந்தாராம். நான் தான் தவமே இருக்கலையே, நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டாராம். உடனே சிவபெருமான் அதற்கு அவர் பதிலுக்கு கேட்கிறார். என்னன்னா, லோக மாதா பிதா, இந்த உலகத்துக்கே தாய் தந்தை நாங்க தான், நாங்க உன்னை பார்க்க வந்திருக்கோம், எங்களை உபசரிக்க மாட்டியா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு கொஞ்சம் கூட பயப்படாம சனத்குமார் சொன்ன பதில் தான் வியக்க வைத்தது. என்னன்னா, உலகத்துல இருக்கக்கூடிய அனைவரையுமே நான் கடவுளாதான் பார்க்கிறேன், எல்லாத்தையும் கடவுளா பார்க்கிறேன், அதுல நீங்களும் ஒண்ணு அப்படின்னு அவ்வளவு அழகா பதில் சொன்னாராம். இதை கேட்ட சிவபெருமான் மனம் மகிழ்ந்து, இவ்வளவு ஆசையே இல்லாத ஒருத்தனா இருக்கியே, எல்லாரும் என்கிட்ட வரம் வாங்கணும்னு அவ்வளவு காலம் கடுந்தவம் புரியுறாங்க, நானே உனக்கு வழிய வந்து வரம் தரேன்ற நீ வேணான்ற, சரி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லை இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்றாரு. வேணா நீங்க ஏதாவது என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சனத்குமார் சொன்னாராம். உடனே சிவபெருமான் சொல்றாரு, அதை கேட்டுட்டு நீ எனக்கு மகனா பிறக்கணும் அப்படின்னு சொல்றாராம். அதுக்கு சனத்குமார், கண்டிப்பா நான் உங்களுக்கு மகனா பிறக்கிறேன், ஆனா நீங்க தான் என்கிட்ட மகனா பிறக்கணும்னு கேட்டீங்க, பார்வதி தேவி கேட்கல, அதனால உங்களுக்கு மட்டும்தான் மகனா பிறப்பேன், ஏன்னா கேட்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் சாஸ்திரம் அப்படின்னு அவரு சொல்றாரு.
உடனே பார்வதி தேவி வந்து ஒரு மாதிரி ஆயிட்டு கேட்குறாங்க, ஐயோ நான் கேட்கக்கூடாது, என்ன இப்படி சொல்லிட்ட, என்னன்னா சிவன்ல பாதி தான் நான், அப்போ கணவர் கேட்கும்போது அது என்னையும் தானே உள்ளடக்கியது, அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு பார்வதி தேவி விளக்கம் கொடுக்கறாங்க. சரி, அப்படின்னா நான் உங்களோட வயிற்றில் பிறக்க மாட்டேன், ஆனால் உங்களுக்கு மகனாக பிறப்பேன் அப்படின்றார். அது எப்படி அப்படின்னா, ஒரு தடவை பஸ்மாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் வந்து நம்ம சிவபெருமான் கிட்ட வந்து வரம் கேட்கறதுக்காக தவம் இருந்து ஒரு வரம் வாங்குறான். என்னன்னா, யார் தலையில அவன் கை வைத்தாலும் அவங்க மரணிக்கணும், இறந்துடணும்னு. அதை சோதிச்சு பார்க்கறதுக்காக, செக் பண்றதுக்காக சிவபெருமான் தலையிலேயே கை வைக்க வந்தானாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சிவபெருமான் ஒளிந்து கொண்டாராம். அப்ப சிவபெருமானோட இந்த நிலைமையை பார்த்த நம்ம பராசக்தி தேவி வந்து கண்ணில இருந்து தண்ணியா வந்துதான். அந்த தண்ணீர் தான் சரவண பொய்கை. அதனால சிவனும் அவருக்கிட்ட இருந்து நான் பிறக்கணும், அப்ப நான் அந்த சரவண பொய்கையில இருந்து நான் உருவானேன்னா அதுல உங்களோட ஸ்பரசமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அழகா சொல்றாரு, சிவன் அதனுள் கிடத்தட்டும், அதாவது சரவண பொய்கையில என்ன பிறக்க வைக்கட்டும், அப்போது உன் ஸ்பரசமும் கிடைக்கும், உங்களோட ஸ்பரசமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாராம் சனத்குமார். சரி அப்படின்னு சிவபெருமான் சம்மதிச்சு அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மறையிறாங்க நம்ம சிவபெருமானும் பராசக்தியும். இது எல்லாத்தையும் நடந்த நிகழ்வு எல்லாத்தையும் கொண்டு போய் பிரம்மா கிட்ட சனத்குமார் சொல்றாரு. அதுக்கு பிரம்மாவோட பதில், முற்பிறவியில நீ தேவர்களை கஷ்டப்படுத்திய அசுரர்களை பற்றி வேதங்கள்ல படிச்சு அறிந்து கொண்டாய். அப்போ நான் அந்த அசுரர்களை அழிக்க மாட்டோமா அப்படின்னு மதம் கொதிச்சு நீ சொன்ன. அதனாலதான் இப்ப இருக்கக்கூடிய அந்த பத்மாசுரனையும் அவனோட தம் சகோதரர்கள், அது மட்டும் இல்லாம அவனை சார்ந்தவர்கள் எல்லாத்தையும் நீ அழிக்கணும் அப்படின்னு சிவபெருமான் முடிவெடுத்திருக்கார். அதுக்கு தான் அவரு இப்படி ஒரு நிகழ்வை நடத்தினாரு அப்படின்னு பிரம்மா சொல்றாரு. இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, எதை நம்ம நினைக்கிறோமோ அதுவாவே நம்ம மாறுறோம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா ஜீவராசிகளையும் எல்லாத்தையும் சமமாக நினைத்து நம்ம யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காம நேர்மையாக நம்ம வாழ்ந்தோம், தர்மப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா கடவுள் நம்மளை தேடி வருவார். நமக்கு வேண்டியதை கேட்காமலே நம்ம நினைத்ததையே அவர் வரமாக கொடுப்பார். சனத்குமார் அங்கே நினச்சிருந்தா அவர் அந்த ஆசைப்பட்ட அந்த விஷயத்தை கேட்டிருக்கலாம், ஆசை அந்த அசுரர்களை அழிக்கணுன்ற எண்ணத்தை கேட்டிருக்கலாம். ஆனால் அவர் கேட்கலன்னா கூட அவரோட தர்மமான வாழ்க்கைக்கும் நேர்மையான வாழ்க்கைக்கும் ஆசையில்லாதவர், எல்லாத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய அந்த குணத்தை உடைய அந்த சனத்குமாருக்கு சிவபெருமான் இப்போ மட்டும் இல்லை, முன்னாடி பிறவியோட ஆசையும் முற்பிறவியோட ஆசைகளையும் அவர் எண்ணத்தையும், ஆசை கூட கிடையாது, அவரோட எண்ணத்தை கூட நிறைவேற்றுறார். அதனால நம்ம இந்த கதையில இந்த கதை உண்மையா பொய்யா இப்படிலாம் அலசி ஆராயதை விட, என்ன நான் ஒரு கதையை படிக்கும்போது நான் அப்படிதான் நினைப்பேன், அதுல இருந்து என்ன நல்ல கருத்துக்களை எடுத்துக்கலாம், அது நம்மளை மூட நம்பிக்கைகளை விதைக்காம இருக்கா, யாரையும் உயர்வா ஒருத்தரை ஒருத்தரை தாழ்வாவும் வந்து கம்பேர் பண்ணி சொல்லாம இருக்கா, எந்த ஜீவராசிகளையும் கஷ்டப்படுத்தாம இயற்கைக்கு புறம்பா எதையும் சொல்லாம இருக்கு அப்படின்னா அதை அப்படியே ஏத்துக்கிட்டு நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம அதை மாத்தி கடைபிடிக்கலாம். இதை தான் நான் ஃபாலோ பண்றேன். அதனால நான் படிச்சதுல என் மனசுக்கு நெருக்கமானது இதை தெரிஞ்சா இன்னும் எல்லாருக்கும் சொன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். எல்லாம் நல்லவையாவே நடக்கட்டும். ஓம் நம சிவாய. நன்றி.